அருளாசியோடு சோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் என்ன சந்தேகம் உங்களுக்கு அப்படிங்கிற தலைப்பில் சோதிடத்தை கற்றுக்கிறவங்க, சோதிடத்தை தொழில்முறையாக கொண்டவர்கள் பயன்படக்கூடிய வகையில் நான் தொடர்ந்து வழக்கமாக வீடியோ போட்டுக்கிட்டு வரேன். இது வந்து சோதிடத்தை கற்றுக்கொள்பவர்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கட்டும் தான் லைவுக்கு வர்றோம். ஆனால் பெரும்பாலும் நிறைய பேர் இதெல்லாம் தனிநபர் ஜாதக பலனே கேட்குறீங்க. ஆனால் ஆக்சுவலாக தனிநபர் ஜாதக பலன் தான் அதிகமாக கேட்குற நபராக இந்த லைவில் வர்றீங்க. சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் கேள்வியாக கேட்டீங்கன்னா அதுக்கு நான் பதில் தர காத்திருக்கிறேன். எல்லாத்துக்கும் துல்லியமான பலன் பெறலாம். அதாவது இன்னைக்கு சாதகம் பார்க்குறது அப்படிங்கிறது வந்து கூட முகக்குறி சோசியமாக சில சோ இது போயிருந்தீங்கன்னா முகத்தை உங்கள் உங்கள்கிட்டே போட்டு வாங்கி சோசியம் சொல்லக்கூடியவர்கள், பெரிய பேச்சு, அதாவது சோசிய விஷய ஞானம் இருக்காது, சாஸ்திர ஞானம் இருக்கும். அதை வச்சுக்கிட்டு சோதிடராக திகழ்பவர்களும் நிறையா இருக்கிறாங்க. புரியுதுங்களா? வணக்கம் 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 ஐயா, முருகதாஸ் ஐயா வணக்கம். அதாவது சோதிடத்தை துல்லியமாக அது படிக்க பெரிய கடல், சோதிடங்கிறது ஒரு பெரிய கடல். ஒரு சில முக்கியமான அடிப்படையான சில விஷயங்களை வச்சுக்கிட்டு சோசியர்னு உட்காந்து அதில் வந்து பலாபலன் பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வர்றவர்கள் உண்டு. அதில் முக்கியமாக அந்த ரா தோஷங்களை வச்சுக்கிட்டு, யோகங்களை வச்சுக்கிட்டு, நாலஞ்சு யோகங்களை படிச்சுக்கிட்டு, நட்சத்திர அடிப்படையான பொருத்தங்களை வச்சுக்கிட்டு சோதிடராக வந்துடுறது உண்டு. ஆனால் இதை நல்லா படிக்க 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 கற்க கற்க நிறைய விஷயம் இருக்குது, படிச்சுக்கிட்டே போகலாம். பல தலைமுறைகள் படிக்கக்கூடிய ஒரு கலையாக இருக்கிறது. இதை வந்து சாதகத்தை பார்க்க பார்க்க தான் கற்க கற்க, அதாவது சொல்லுவாங்கள்ல, தொட்டதை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுங்கிறான். கற்க கற்க அறிவு வருவ மாதிரி இதை படிக்க படிக்க பலன் சொல்ல சொல்ல தான் இது வந்து அதிகமாக உங்களுக்கு வந்து அனுபவ ஞானம் வரும். அதனால் வந்து நல்ல கேள்விகளை கேளுங்க. இப்போ முருகதாசியா ஒரு கேள்வி கேட்குற எடுத்தோடனே, ஐயா ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்ற குரு பகவான் ஒன்றுக்கும் நாலுக்கும் உடையவராக வரும்போது, பலம் பெற்ற குரு பகவான் ஒன்றுக்கும் நாலுக்கும் வர்றப்ப அப்படிங்கிறப்ப உங்களுக்கு தனுசு லக்கணம் தான் ஒன்றுக்கும் நாலுக்கும் உடையவராக வரும்போது அவருடைய திசைகளில் என்னென்ன பலன்களை எல்லாம் தருவார். இப்போ எப்படின்னா ஒன்றுக்கு உடையவராகவும் நாலுக்கு உடையவராகவும் குரு பகவான் வரும்போது ஒன்றாம் இடத்துல இருக்கும்போது அதிகமான நல்ல பலனை தரும். நல்லா கவனிங்க, குரு பகவான் ஒரு இயற்கை சுபகிரகம். லக்கணத்திலே இருந்து ஆட்சி பெற்ற நிலைகளில் அது திசை நடத்துகிறப்ப அதிகமான யோகங்களை ஜாதகர் கொடுப்பார். ஆனால் அதே நேரத்தில் நான்காம் இடத்துல இருந்தால் நிச்சயமாக எந்த பலனையும் தரமாட்டார். ஆட்சி நான்காம் இடத்துல ஆட்சி பெற்று இருந்தாக்க கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற வகையில் பாதிக்கப்பட்டு அது குருவுக்குரிய நல்ல பலன்களை தராத நிலைக்கு போயிடுறது உண்டு. ஓகேங்களா? அதனால் த ஒரு சாதகத்தில் குரு பகவான் ஒன்றுக்கு நாலுக்கு உடையவராக வரும்போதுன்னா ஒன்று நாலுக்கு தனுசு லக்கணம் தான், வேறு யாருக்கும் வராது. ஏன்னா மீன லக்கணம் பார்க்கும்போது ஒன்று பத்து குடையராக வந்துடுவார். மீன லக்கணம் ஒன்று பத்து குடையராக வருவார். தனுசு லக்கணத்துக்கு தான் ஒன்று நாலு குடையராக வருவார். தனுசு லக்கணமாக இருந்தாலும் மீன லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்தில் இருக்கும்போது நல்ல பலனை தருது. அதே நேரத்தில் நாலாம் இடத்துலையோ பத்தாம் இடத்துலையோ இருக்கும் பொழுது கேந்திராதிபத்திய தோஷத்தை தந்துடும். அப்போ கேந்திராதிபத்திய தோஷத்தை தரக்கூடிய குரு பகவான் நல்ல பலனை தருவதில்லை.
அப்படிங்கிறது தான் முக்கியம். மிதுன லக்கணமாக வந்து நான்காம் இடத்துல புதன் உச்சம் ஆட்சி மூல திரிகோணம் இது மாதிரி பல்வேறு வகையில் வலுப்பெற்றிருந்தாலும் பள்ளிக்கூடத்தில் கணக்குல கணக்கு பாடத்தில் சிறந்து வழங்கணும் புதன் வலுத்திருந்தா. ஆனால் பள்ளிக்கூடம் கூட ஒதுங்கி இருக்க மாட்டான், மலைக்கு கூட பள்ளிக்கூடத்துக்கு ஒதுங்க மாட்டான். ஏன்னா அந்த புதன் வந்து கேந்திராதிபத்தியத்தை தந்துடும். அப்போ புதனுக்குரிய இயல்பான ஆதிபத்திய கார பலனை மட்டுப்படுத்தும். அதே மாதிரி தான் தனுசு லக்கணத்துக்கு லக்கணாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் வரக்கூடிய குரு பகவான் லக்கணத்திலே இருக்கும்பொழுது மட்டுமே நல்ல பலனை தரக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. முருகதாஸ் ஐயா அருமையான கேள்வி கேட்டாங்க. இது மாதிரி நல்ல கேள்வி கேட்கும்போது இந்த லைவில் வர்றவங்களுக்கும் இது ஒரு பயனுள்ளதாக இருக்கும். லைவாகவே அவங்க கவனிக்க நல்லாயிருக்கும். சில பேர் அடுத்த உடனே ஒரு முப்பது நாற்பது பேர் லைவுக்கு வர்றாங்க, அப்புறம் இடையில லைவ் விட்டு போகிறாங்கன்னா அது நல்ல கேள்விகள் நீங்கள் கேட்கணும். ஓகேங்களா? முருகதாஸ் ஐயா நல்ல கேள்வி கேட்டாங்க. இதே போல் தொடர்ந்து நல்ல கேள்விகளை கேளுங்க. எப்பவுமே சில விஷயம் ஒவ்வொன்றுலையும் விதி விதி விலக்குகள் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது பார்த்துக்கோங்க. அரைக்காத பக்கத்தில் ஒரு சவுண்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார் ஒருத்தர், என்ன செய்வது? அதாவது ஒன்றுக்கு நாலு கூடியவரை பற்றி குருவை பற்றி பேசிட்டோம். அது அது தொடர்பு இதரமான சில விஷயங்களையும் நம்ம இப்போ உங்களுக்கு கொடுத்தாச்சு. வேறு ஏதாவது கேள்விகள், நல்ல யூஸ்ஃபுல்லான கேள்விகளை லைவில் வர்றவங்க கேள்வி கேளுங்க, நிச்சயமாக நல்ல பதில் தர காத்திருக்கிறேன். அதனால் வந்து இந்த பலன் பார்க்குறது அப்படிங்கிறப்ப பெரிய ஞானம் வேண்டும், நிறைய விஷயங்கள் வேண்டும், நிறைய விஷயம் இருந்தால் விஷய ஞானம் வேணும், நிறைய ஆராய்ச்சி செய்யணும், வழக்கமான முறைகள் எல்லாம் ஒ ஒதுக்கணும். இப்போ ஜாதகம் பார்க்க போகிறப்ப வழக்கமான முறை என்ன, நீங்கள் என்ன நினச்சிட்டு போகிறீங்க? எல்லாரும் பிறப்பு வளர்ப்புகளை கேட்குறீங்க. அதுதான் இங்கே பெரிய மிஸ்டேக்கே. என்னென்னா, போனோடனே ஜாதகத்தில் இந்த பிள்ளையோட பிறந்த ஆண் எத்தனை, பெண் எத்தனை, அம்மாவோட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பாவோட பிறந்தவங்க எத்தனை பேர், இது மாதிரி விஷயங்களை நீங்கள் கேட்கும்போது இது மாதிரி விஷயங்களை சரியாக சொல்லிட்டாலே அவர் சூப்பர் சோசியர்னுங்க முடிவுக்கு வந்துடுறிய. ஆனால் இதில் ஒரு ரகசியம் உங்களுக்கு சொல்கிறேன். இதை தான் இதை தான் நீங்கள் கேட்கறதுனால ஒரு சங்கேத குறியீடுகள் நாங்கள் போட்டுடுறோம். புழுவு குறி மாதிரி ஒரு குறி போட்டு சாதகத்தை எழுதும்போதே அவங்க வந்து ஆண் எத்தனை, பெண் எத்தனை, மா அம்மாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பாவோட கூட பிறந்தவங்க எத்தனை பேருங்கிறத சைடில் வந்து சோசியர்களுக்கு மட்டும் புரிந்து கொள்கிற மாதிரி குறித்து வச்சுருவாங்க. புரியுதுங்களா? ஒருத்தர் சோசியர் வந்து த சரியான பிறப்பழப்புகளை சொல்கிறாருன்னா அது மாதிரியான சில தொழில் ரகசியங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதனால் நீங்கள் ஏன் அது மாதிரி செய்கிறார் அவர், நீங்கள் அது மாதிரி கேள்வி கேட்கறதுனால தான் அது மாதிரி கேட்குறாங்க. உங்களுக்கு எத்தனை பேர் இருந்தாங்க, அப்பாவோட எத்தனை பேர் வந்தாங்கன்னா, அம்மாவோட எத்தனை பேர் பிறந்தாங்க, இதை பற்றியெல்லாம் நீங்கள் கேட்க வேண்டியதில்லை. சோதிடத்தில் நல்ல துல்லியமான நல்ல விஷயங்களை கேட்க வேண்டிய இருக்குது. படிப்பாரா, கல்யாணம் எப்போ, எப்போ வசதியான நிலைகள், எப்போ பிள்ளைகளால் ஆதாயம் உண்டா, வீடு வாசல் மண்ணு மனை, இது மாதிரி நிறைய கேள்விகள், பூர்வீகம் அப்படி, தொழில் என்ன தொழில் செய்யலாம், இப்படி நம்முடைய நல்ல கேள்விகளை நீங்கள் கேட்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்லலாம். அதனால் வந்து நீங்கள் சோசியம் அப்படிங்கிறது பிறப்பிழப்புகளை கேட்கறது, அப்புறம் பரிகாரங்களை சொல்கிறது, பீட சாதகம் அப்படின்னு தூக்கி எறிவார். சில சோசியர்லாம் பார்த்தீங்கன்னா அது மாதிரிலாம் ஜோசியர்கிட்டலாம் போகவே போகாதீங்க. எந்த ஜாதகமும் இந்த உலகத்தில் பீட ஜாதகம் இல்லை. ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் ஒரு நல்ல விஷயம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு இது நல்ல விஷயம் இருக்குது. ஏதோ ஒரு காரண காரியத்தோடு தான் இந்த உலகத்தில் நம்ம என்ன செய்யறோம், பிறப்பெடுக்கிறோம். அதனால் வந்து எந்த ஒரு இதுவும் பீட பீட சாதகம் இல்லை. சில நேரங்களில் சில வசதியாக இருப்பது போல் தெரியும். வசதி அப்படின்னா காசு பணங்களோடு நிரம்பி இருந்தாலும் மனதளவில் சில பேருக்கு பிரச்சனைகளை கொடுக்கறது உண்டு. சில பேர் அது மாதிரி சீக்ரெட் ஆஃப் ஹாப்பினஸ் அப்படிங்கிறது என்னென்னா, குறைவான உள்ளதை கொண்டு நிறைவு பெறுவது அப்படிங்கிறது தான். அது யாருக்கு வரும் அப்படிங்கிறத ஜாதக கட்டத்தை பார்த்தாலே தெரிஞ்சிடும். உங்கள் ஜாதக கட்டத்தில் பார்த்தாலே நீங்கள் எப்படிப்பட்டவர், நீங்கள் என்ன தன்மையுடையவருங்கிறத உங்கள் ஜாதக கட்டம் துல்லியமாக காட்டிவிடும். லக்கண லக்கணாதிபதியை கொண்டு நீங்கள் யாருங்கிறத நிச்சயமாக பார்த்துடலாம். லக்கணத்தில் இருக்கக்கூடிய கிரகம், பார்க்கக்கூடிய கிரகம், இவற்றை கொண்டு உங்களை நீங்கள் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற தன்மை, என்ன எந்த மாதிரியான தன்மை படைத்தவர் அப்படிங்கிறதெல்லாம் நிச்சயமாக அந்த ஜாதகத்தில் வந்து காட்டி கொடுத்துரும். ஓகேங்களா? அது மாதிரி எல்லாரும் உங்களுடைய அனைத்து விஷயங்களையும் துல்லியமாக ஜோதிடத்தில் தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான். அடுத்த முருகதாசி அவர் கேட்கிறாரு, ஐயா கேது திசை வந்தால் மட்டும்தான் ஞானமடைய முடியுமா? அப்படியெல்லாம் கிடையாது. கேது திசை வந்தால் தான் ஞானம் அடையும்லாம் கிடையாது. எந்த திசையிலையும் ஒருத்தர் ஞானம் அடையலாம். சனி திசையில் கூட ஞானம் அடைவது உண்டு. ஐயா கேது திசை வந்தால்தான் ஒரு கேது ஒரு ஞானக்காரகன், அவ்வளவுதான். அதுக்காக கேது திசை வந்தால் தான் ஞானம் அடைய முடியுங்கிறது கிடையாது. குருதசையுடைய ஞானம் மற்றும் விழிப்புணர்வு ஆன்மீக பாதையில் அதிகம் செல்லலாமா? பெரும்பாலும் குரு சனி கேது ஆன்மீகம். ஆன்மீகத்துக்கு குரு சனி கேது, சனி கேது இணைஞ்சு குரு பார்க்கறது, குரு பார்த்த சனி கேதுவை பார்க்கறது, இது மாதிரி அமைப்புகளில் ஆன்மீகத்தில் விழிப்புணர்வை கொடுக்கக்கூடிய நிலை இருக்கும். ஓகேங்களா? கேது தசை வந்தாதான் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. எந்த தசையிலையும் ஒருத்தர் வந்து ஞானம் அடையலாம். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து பாவக்கிரகமான சனி தசையில கூட ஒருத்தர் ஞானம் அடைய முடியும். அது வந்து குரு சனி கேது தொடர்பு தான் ஒருத்தரை வந்து ஆன்மீக வாழ்க்கையில இழுத்து செல்கிறது. அதில் சனி கேது சேர்வது சூட்சும வலு. அதை குரு பார்க்கும்போது இன்னும் கூடுதலான ஒரு அமைப்புகளுக்கு அவை வருது அப்படிங்கிறது தான் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகேங்களா? சனி கேது செவ்வாய் கேது இது இணைவு வந்து ஒரு சூட்சும வலு, மறைமுகமான ஒரு வலுவை பெற்று நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்புக்கு வந்துடுது. குருவோடு கேது சேர்வதோட கேல யோகம் அப்படிங்கிற கோடீஸ்வர யோகமாக இருக்கு. குரு கேது இணைவு, சூரியன் கேது இணைவு, சனி கேது இணைவு, செவ்வாய் கேது இணைவு எல்லாம் வந்து ஒரு நல்ல அமைப்புக்கு உள்ளதாங்க சார். அதில் வந்து குரு கேது, சூரியன் கேது, சனி கேது இந்த மூன்று விஷய கேதுகளும் குரு பார்வையில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் மிகப்பெரிய ஞானம் அடையக்கூடிய தன்மை. சூரியன் கேது இணைஞ்சு குரு பார்க்கறது சிவராஜ யோகம் மற்றும் அந்த முக்தி அடையக்கூடிய நிலைகளை கொடுக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஆன்மீகத்தில் குரு சனி கேது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தான். அஞ்சு ஒம்பது பதினொன்று பன்னெண்டு போன்ற இடங்களில் வந்து இந்த ஆன்மீகத்துக்கு ஞானத்துக்கு முக்கியமானது உண்டு.
வாக்குஸ்தானத்தோடு கேது தொடர்பு தான் வாக்கு பலிக்கும் சொல்றது. ஓகேங்களா? அதனால் முருகதாஸ் ஐயா, அதனால் கேது தசையில தான் ஞானம் அடையணும்லாம் கிடையாது. எந்த தசையிலையும் ஒருத்தர் வந்து ஞானம் அடையக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிறத அவசியமாக நீங்கள் தெரிந்து கொள்ளணும். அதில் குருசனி கேது தொடர்பு இருக்கக்கூடிய நிலைகளில் குரு தசையிலையோ சனி தசையிலையோ கேது தசையிலையோ ஒருவர் வந்து முக்தி அடையக்கூடிய நிலை அப்படிங்கிறது. ஞானம் அடைவது அப்படிங்கிறது கண்டவர் விண்டில விண்டவர் கண்டிலரும்பாங்க. அதாவது ஒருத்தர் வந்து இது இந்த உண்மையை கண்டறிந்தவர்கள் வந்து வாழ்க்கையில் வெளில சொல்ல மாட்டாங்க. அப்படி வெளில சொல்கிறவங்க நிச்சயமாக கண்டுபிடிக்க மாட்டாங்க, கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க. அவங்க கடலில் ஆழமாக முத்து போல இருப்பாங்க. அவங்க வந்து பெரிய இதுக்காக தான் ஞா பெரிய இதாக தான் இருக்க. ஒரு கசாப்பு கடைக்காரவங்க கூட ஞானமடைந்த நிலைகளில் இருக்கும். சாதாரண மனிதர்கள் கூட ஞானமடைந்து இருப்பாங்க. இந்த ஞானமடைதல் அப்படிங்கிறதுக்கு தான் கேது, குரு, சனி போன்ற அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கிறது. அதில் முக்தி யோகம் அப்படிங்கிறது பன்னெண்டாம் இடம். அதனால தான் கேது பன்னெண்டில் இருக்கிறப்ப முக்தி யோகம்னு சொல்கிறோம். ஒரு நாளின் நிறைவு அல்லது ஒரு பிறப்பின் நிறைவு, இறுதி போன்றவற்றெல்லாம் குறிக்கிறது கேது அப்படிங்கிறப்ப அது முக்தி அமைப்பாக அங்கே கருதப்படுகிறது. ஓகேங்களா முருகதாஸ் ஐயா? ரெண்டு கேள்வி கேட்டீங்கன்னா நிறைய விளக்கங்கள் கொடுத்தாச்சு. வேறு கேள்விகளெல்லாம் யோசித்து வச்சு கேளுங்க. ஓகே, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். நீங்கள் பெற்ற இன்பம் எல்லாரும் பெறட்டும் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேளுங்க. அதனால் வந்து சோதிடத்தில் இந்த மூன்று கிரகங்கள் எப்பவுமே மூன்று ஸ்தானம், மூன்று மூன்று இருக்குது. காமங்கிறப்ப மூன்று ஏழு பன்னெண்டு, அது மாதிரி முக்தி நிலைங்கிறப்ப அஞ்சு ஒம்பது பன்னெண்டு. ஓகேங்களா? திருமணம் அப்படிங்கிறப்ப ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, குழந்தை பாக்கியம் அஞ்சு. இந்த மாதிரி ஒவ்வொருலையுமே ஒரு விதமான இது இருக்குது, ட்ரையாங்கிள் சிஸ்டம் இருக்குது. கயா என் என் கல்யாண தள்ளி தள்ளி போகுது, எதனால் அப்படி தள்ளி போகுதுன்னு தெரியல சார். அது ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும். பெரும்பாலும் உங்களுடைய திருமண ஸ்தானம் ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, லக்கணங்கிற ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம் குடும்பம், ஏழாம் இடம் கணவன், எட்டாம் இடம் மாங்கல்யம். இது லக்கணத்துக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு, ராசிக்கு ஒன்று ரெண்டு ஏழு எட்டு. இதனுடைய அதிபதிகள் அவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்த்தா சனி செவ்வாய் ராகு தொடர்பு இருக்கும். அப்போ அவங்களுக்கு திருமணம் தள்ளிக்கிட்டே போகும். ஐயா மகர லக்கணத்திற்கு வேற முருகதாசியா கேட்கிறார். மகர லக்கணத்துக்கு ரெண்டு சனி இருக்கும்போது திருமண தடை ஏற்படுத்துமா? ஏற்படுத்தும். மகர லக்கணத்துக்கு ரெண்டுல சனி இருந்தா குடும்பஸ்தானத்துல சனி அப்படியே சமசப்தமா எட்டாம் இடத்தையும் பார்ப்பாரு. ஓகேங்களா? ரெண்டாம் இடத்துல, அதாவது ரெண்டாம் இடத்துல அங்கே சனி இருக்கும்போது அப்படியே சமசப்தமான ஏழாம் பார்வை மாங்கல்ய ஸ்தானமான எட்டாம் இடத்தையும் பார்த்துருவாரு. அப்போ அப்போ ரெண்டு எட்டு இடங்கள் பாதிக்கப்பட்ட நிலைகளில் இருக்கும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் ரெண்டுல சனி இருக்கிறதோ திருமண தடை ஏற்படுத்துமானால் நிச்சயமாக ஏற்படுத்தும். முருகதாசியா லக்கணத்தில் இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் சரி, ஏழாம் இடத்துல இருந்தாலும் சரி, எட்டாம் இடத்துல இருந்தாலும், எந்த இடங்கள்ல சனி இருந்தாலும் அல்லது இந்த இடங்களை சனி பார்த்தாலும் அல்லது இந்த அதிபதிகளோடு சனி சேர்ந்து பார்த்தாலுமே அவங்களுக்கு திருமணம் தடைபெறக்கூடிய நிலைகள் உண்டு அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
வேறு சதீஷ்குமார், உங்கள் பிறந்த தேதி நேரம் கொடுத்து கேட்க வேண்டாம். நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு nine seven one five one eight nine six four seven எண்ணிற்கு பிறந்த தேதி, நேரம், இடத்தை குறிப்பிடும்போது ஜாதகத்தை கணித்து இங்கே ஃபோன் வழியாகவே ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே, ஃபோன்பே எல்லாமே ஒரே நம்பர் தான். Nine seven one five one eight nine six four seven தொண்ணூற்றி ஏழு நூற்றி ஐம்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழுங்கிற எண்ணுக்கு அனுப்பி வச்சு நீங்கள் ஜாதக பலனை பெறலாம். ஓகேங்களா? எல்லோரும் இன்புற்றிருப்பதன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. அதனால் வந்து நீங்கள் கேள்விகளை கேளுங்க, பதில் தர காத்திருக்கிறேன். நல்ல கேள்வி கேளுங்க. தனிநபர் ஜாதக பலன் வந்து இங்கே தர முடியாது. கலைச்செல்வி கலை எல்லாருமே பிறந்த தேதி நேரம் கொடுத்து தான் கேட்குறீங்க. எல்லாருக்குமே இதுதான். எல்லாருமே பிறந்த தேதி, ஐயா வணக்கம், எல்லாருமே பிறந்த தேதி நேரம் கொடுத்து தான் இங்கே கேட்குறீங்க. நான் வந்து ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். கஷ்டமான சூழ்நிலையில் இருந்தால் கட்டணத்தை குறைச்சிக்கிறேன். நான் ஒரு ஐநூறுரூவா வாங்கினாக்கா ரொம்ப கஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வாங்கிக்கிறேன். ஒரு முந்நூறுரூவா செலுத்தினாலே உங்களுடைய ஜாதக பலனை தருவேன். ஸ்ரீதர் சந்திர சந்திரகுமார் வணக்கம் வணக்கம். நல்ல கே சோதிடம் தொடர்பான கேள்விகளை கேளுங்க. சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு உங்கள் தனிநபர் ஜாதக பலன் தரணும்னா என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. இப்போவே அனுப்புனா கூட இந்த லைவ் முடித்தோடனே வந்து உங்களுக்கு பலன் சொல்லுவேன். முதல்ல என்னுடைய இந்த லைவுக்கு வந்த எல்லாருமே என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் எனக்கு நீங்கள் செய்கிற முக்கியமான ஒன்று. முதல்ல என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. லைக்கு, ஷேரு, சப்ஸ்கிரைபு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுக்கு மேலே தான் நீங்கள் பலன் கேட்கணும் அப்படிங்கிறது. பலன் பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. கஷ்டமாக இருந்தாலும் காசை குறைச்சிக்கிறேன். Sridhar Chandrasekhar hi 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 sir hi sir. ஓகேங்களா? அது மாதிரி நிறைய பேர் எல்லாருமே பிறந்த தேதி நேரத்தை கொடுத்து கேட்குறீங்க. நிறைய பேர் இப்போ அப்படி பேரை படிக்க முடியாது. நிறைய பேர் வந்து லைவ்லாம் வருது. அதனால் நான் தனிநபர் ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடத்த இப்போவே நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த லைவ் முடிஞ்சிட்டு வந்து உங்களுக்கு ஜாதக பலன் நிச்சயமாக தரப்படும். இங்கே சோதனை தொடர்பாக ஏதாவது கேள்விகள் கேளுங்க, நிச்சயமாக பதில் தருவேன். அதுக்கடையில் நம்ம சோதனை தொடர்பான சில விஷயங்களை பேசிக்கொண்டு தான் இருக்கிறோம். எதுவுமே கலப்பு பலன், சுபம் பாவம் கலப்பு. சுபகிரகங்களான குரு பகவான், வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் போன்றவை. குரு, வளர்பிறை சந்திரன், தனித்த புதன், சுக்கிரன் இவை வந்து சேர்க்கை, பார்வை போன்ற அமைப்புகளில் வீடு கொடுத்த நிலை இது போன்ற அமைப்புகளில் இருந்தால் அது சுபத்தன்மை. சனி, செவ்வாய், ராகு, தேய்பிறை சந்திரன், பாவியோடு சேர்ந்த புதன் இவையெல்லாம் எந்த ஸ்தானத்தோடு சேர்ந்து அல்லது பார்க்கப்பட்டால் அவை பாவத்தன்மை. ரெண்டும் சுபரும் பாவரும் இரண்டும் கலந்து பார்த்தா கலப்புத்தன்மை. குருவும் பார்க்குது, சனியும் பார்க்குது, அங்கே பலாபலன் கல கலப்பு பலனாக இருக்கக்கூடிய தன்மைகளில் இருக்கும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் வந்து முக்கியமாக நிழலுக்கிரகங்களான ராகு கேதுக்களுக்கு பலன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிக்கலான விஷயம். ஏன்னா மற்ற ஏழு கிரகங்களுக்கு சொந்த வீடு இருந்தாலும் ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடு கிடையாது. நிறைய கிடையாதுங்கிற எண்ணமே வருது. ஓரை கிடையாது, கிழமை கிடையாது, வாரத்தில் ஏழு நாட்களில் அது கிடையவே கிடையாது, முன்னோக்கி நகராது, பின்னோக்கி நகரம், சொந்த வீடு கிடையாது, பார்வை பலம் கிடையாது, ஸ்தான பலம் கிடையாது, ஓரைகளில் கிடையாது, இப்படி நிறையா கிடையாது இருக்குது. இருந்தாலும் இந்த ராகு கேதுக்குள்ளே தான் சில முக்கியமான விஷயங்களை முடிவு செய்வதற்கு ரொம்ப ரொம்ப பேருதவியாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஓகேங்களா? நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். தனிநபர் ஜாதக பலன் பெற விரும்புகிறவங்க நீங்கள் என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை பெறலாம். அப்புறம் வந்து என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் சோதிட புதையலுங்கிற ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறேன். இன்னும் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பக்கம் உள்ள சோதிட புதையல்கிற புத்தகம் எழுதியிருக்கிறேன். புத்தகம் வேண்டுபவர்கள் வந்து தொடர்பு கொண்டு இந்த புத்தகத்தை வாங்கி படித்து பயன்பெறுங்கள். ஓகேங்களா? வேறு ஏதாவது சோதிட தொடர்பாக நிறைய கேள்விகள் இருந்தால் கேளுங்க. ஓகேங்களா? இங்கே வந்து நிறையா தனிநபர் ஜாதகம் last four years up up and down ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆன்வேர்ஸ்லேருந்து ஜாப்பு வந்து நோ ஜாப்பு, வேலையே இல்லை. Can I get job or not, கிடை வேலை கிடைக்குமா கிடைக்காதா? அப்புறம் டேட் ஆஃப் பர்த் டைம் தான் கொடுத்துருக்காரு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்திருக்காரு, விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாடு. ஓகேங்களா? இதை சொல்ல ப்ளீஸ் அட்வைஸ் தானுங்கிறாங்க. உங்களுடைய ஜாதகத்தை என்னோடய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி அங்கேயே கேட்டுக்கோங்க. தனிநபர் ஜாதக பலனை நீங்கள் அங்கேயே அனுப்பி கேட்டுங்க. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் தான். இங்கே வந்து சோதனத்தை கற்றுக்கிறவங்களுக்கு லைவில் இங்கே வந்து வரலாம். சோதிடம் தொடர்பாக பொதுவான கேள்வி பொதுவான கேள்விகளை கேளுங்க, அதுக்கு விடை தர காத்திருக்கிறேன். இப்போ குருச்சந்திர யோகம், குரு மங்கள யோகம், குரு சந்திரன் சந்திரா குருச்சந்திர யோகம், குரு செவ்வாய் குருமங்கள யோகம், சுக்கிர செவ்வாய் குருமங்கள யோகம், இப்படி நிறைய யோகங்கள் கூறப்பட்டாலும் இந்த யோகங்கள்லாம் சில கண்டிஷன்ஸோடு தான் அப்ளை கண்டிஷன்ஸ் அப்ளை தான். சிலது நல்லாயிருக்கும், சிலது வந்து கவுத்து விடுவதும் உண்டு. தர்ம யோகம் அப்படிங்கிறோம். அதுவுமே எந்த ஒரு யோகங்களையும் நம்ம நம்பக்கூடாது. அமலா யோகம், கமலா யோகம் பல யோகங்கள் போடப்பட்டாலும் அது அந்தந்த காலகட்டங்களில் அவங்கவுங்க பார்த்த ஜாதகத்தில் நடந்த அமைப்புகளை வச்சுக்கிட்டு அவங்க ஒரு யோகமாக பாடல் எழுதி எழுதி வச்சிடுறாங்க. எனவே அதை வந்து நம்ம அப்படியே படிச்சுட்டு நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா பலன் தப்பாக போயிடுது அப்படிங்கிறது தான் தெரிஞ்சுக்கணும். அப்போ வந்து முக்கியமானது அதுதான். இதில் வந்து விதி விதிவிலக்குகள் போன்ற விஷயங்களையும் ஆய்வு செய்து பார்க்கணும். திருமணங்கிறப்ப தான் முக்கியமாக ஒன்று ரெண்டு ஏழு எட்டு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். திருமண பொருத்தம் அப்படிங்கிறப்ப நட்சத்திர பொருத்தங்கிறத சும்மா பேருக்கு ஓரலாக பார்த்துக்கணும் ஒழிச்சு அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க அப்படிங்கிறத நம்ம அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஓகேங்களா? பெரும்பாலும் திருநாகேஸ்வரம் பேரையும் இந்த நாகஸ்தலங்கள்லேயே நிறையா பாதிக்கப்படுவாங்க. அதனால தான் நாகநாத சுவாமிகளை போய் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறப்ப சனிக்கிழமை கூட அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது போய் துர்க்கையில் போய் அங்கே போய் கூட ஒரு அர்ச்சனை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு வந்துடும். வேறு சோதனை தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக கேட்கலாம். நான் விடை தர காத்துக்கிறேன். உங்கள் தனிநபர் ஜாதக பலன் கூட கேட்கலாம். ஆனால் அது கேட்க தெரியணும். ஓகேங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். லைவில் வந்து எல்லாருமே என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் வீடியோ போட்டால் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகேங்களா? அதனால் அதை பண்ணுங்கள். வேறு வேறு ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. முருகதாசையா ரெண்டு கேள்வி கேட்டார், அப்படியே போயிட்டார் நினைக்கிறேன். ரெண்டு கேள்வியை கேட்டு போயிட்டாரா? லைவில் இருக்கிறாரா? கேள்விகளை கேளுங்க, நிச்சயமாக பதில் தருகிறேன். வேறு ஒரே ஒரு நபர் தான் கேட்கணும் இல்லை, லைவில் கலந்துக்கிற எல்லாருமே கேட்கலாம். ஓகேங்களா? சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை வினாவாக எழுப்புங்க, விடைதர காத்திருக்கிறேன் அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. தனிநபர் ஜாதக பலன் பெற விரும்புறவங்க உங்கள் பிறந்த தேதி, நேர இடத்தை என் வாட்ஸ்அப்புக்கு அனுப்புங்க. தொண்ணூற்றி ஏழு நூற்றி எண்பத்தொன்று எண்பத்தொம்போது அறுநூற்றி நாற்பத்தி ஏழு nine seven one five one eight nine six four seven அப்படிங்கிறது தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரு. அதன் மூலமாக ஒரு ஜிபே நம்பரு அப்படிங்கிறதும் அதன் மூலம் பணத்தை செலுத்தி ஃபோன் வழியாகவே நீங்கள் ஜாதக பலன் பெறலாம். ஓகேங்களா? வீட்டில் இருந்தபடியே ஜாதக பலனை நீங்கள் பெறலாம் அப்படிங்கிறது தான் இது. வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நல்ல கேள்விகள் இருந்தால் கேளுங்க, பதில் தருகிறேன். அதனால் எந்த யோகங்களும் அந்தந்த காலகட்டங்களில் அவங்க இருக்கிறத அப்படியே பாட்டாக ஒரு கேளப்பா பாரப்பா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு வசனமாக போட்டு எழுதிடுறாங்க. அதனால தான் இந்த இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு உண்மையான ரீசனை அடியாழத்துலேருந்து கண்டுபிடிச்சி அதுலேருந்து ஒரு விதியை உருவாக்கி அதுலேருந்து தான் பலன் சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு நம்ம வந்துடணும் அப்படிங்கிறத ரொம்ப ரொம்ப அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டும். நம்ம வந்து நான் வந்து ஒரு சோதிட புதையல் அப்படிங்கிற புத்தகம் நிச்சயம் எண்ணூ எண்ணூற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சி பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். புக்கு எண்ணூற்றி அறுபத்தொம்போது பக்கம் இருக்குது. புத்தகத்தோட விலை தான் தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ரூபா. கொரியர் சார்ஜில் ஒரு ஐம்பது எண்பது ரூபா வேணும். அதாவது ரெண்டையும் சேர்த்து கட்டினா நிச்சயமாக உங்களுக்கு ஃபோன் வழியாக அனுப்பி வைக்கப்படும் அப்படிங்கிற உண்மையை தந்துடுறேன். ஏன்னா ஃபோன் வழியாக ஜாதக பலன் பெறணும் அப்படிங்கிறப்ப நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு தான் ஆகணும். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு என்னுடைய நம்பர் இருக்கிறதுல தவறு கிடையாது. ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதிடம் தொடர்பாக எந்த கேள்விகள் இருந்தாலும் கேட்கலாம். வேறு தனிநபர் ஜாதக பலன் தவிர மற்றபடி பொதுவான கேள்விகளுக்கு விடை தர காத்திருக்கிறேன். அதனால் அவசியமாக கேளுங்கள். வேறு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. எல்லோரும் இன்புற்றிருப்பதே என்று யாதொன்றும் அறியேன் பராபரமே அப்படிங்கிறார். ஓகேங்களா? அதனால் வந்து சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்கள்லாம் வினாவாக தொகுத்து கேட்டு வையுங்கள். நிச்சயமாக ஒவ்வொன்றுக்கும் விடை கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. நெருங்கி இருபத்தி ரெண்டு நிமிஷம் லைவ் போயிடுச்சு. ஓகேங்களா? வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். சோதிடம் தொடர்பாக எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக எழுப்பினா நிச்சயமாக விடை தர காத்திருக்கேன். முருகதாஸ் ஐயா வந்துட்டு ரெண்டு கேள்வி கேட்டு போயிட்டீங்க. நீங்கள் அப்படி தான் பார்ப்போம், கடைசி வரைக்கும் இருக்கிறீங்களான்னு பார்ப்போம். முருகதாஸ் ஐயா ஹாய் போடுங்க இருந்திருந்தா. ஓகேங்களா? அதை பார்த்தா தெரியும் யாரெல்லாம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தாக்க தெரியும். ஓகே, வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேளுங்க. சோதிடம் தொடர்பாக உங்களுக்கு எழக்கூடிய சந்தேகங்களை நீங்கள் வினாவாக கேட்கலாம். நீங்கள் கேட்குற கேள்வியால் தான் நமக்கு வந்து புத்துணர்வு பெற்று நல்ல எண்ணம் கூடுதலாக சொல்ல செய்ய எல்லாம் ஆர்வம் வருகிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாகும். ஓகேங்களா? இதோட லைவை முடிச்சுக்கோன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது கேள்வி இருந்தாலும் கேளுங்க. நெருங்கி இருபத்தஞ்சி நிமிஷம் போயிடுச்சு. நான் வந்து ஒரு ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், இடம் போன்ற தகவல்களை என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்புனா ஜாதகத்தை கணிச்சு ஃபோன் வழியாகவே ஜாதக பலன் பெறலாம். நான் ஃபோன் வழியாக ஜாதக பலன் தரக்கூடிய ஒரு ஆன்லைன் அஸ்ட்ராலஜர் அப்படிங்கிறப்ப நீங்கள் அதுக்குரிய விவரங்களோடு தனியாக இருக்கணும் அப்படிங்கிறத அவசியமாக தெரிந்து கொள்ளணும். எல்லோரும் இன்புற்றிருப்பதே அன்றி யாதொன்றும் அறியேன் பராபரமே. நன்றி, வணக்கம்.